நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாஜகவினுடைய பி டீம் தான், திமுகவினுடைய எதிர்ப்பு இயல்பாவே அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி சார் நினைக்கிறீங்க?
அவர் இயல்பில் ஒரு சினிமா கலைஞர். அரசியலுக்கு வர வேண்டும் என்கிற ஆவல் அவருக்கு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டது. அவருடைய ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். மக்கள் இயக்கத்தின் மூலம் இரவு பள்ளிகள், வகுப்புகள், பால் முட்டை பன் திட்டம் போன்ற திட்டங்களை பல இடங்களில் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு தேர்வில் முதல் மாணவியை அழைத்து வைர நெக்லஸ் கொடுத்தார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாணவிகள் இருவரையும் ரெண்டு நாட்கள் அழைத்து மாணவிகளுக்கு தங்கத்தோடும் மாணவர்களுக்கு மோதிரமும் பரிசாக கொடுத்தார். அப்படி ஒரு சர்வீஸ் செய்துட்டு தருணம் பார்த்து அரசியலில் குதிச்சிருக்காரு. இயல்பாகவே அவர் பிஜேபியை எதிர்க்க வேண்டிய நிலையில் அவர் இல்லை. அவர் பிஜேபியினுடைய பி டீம் என்று சொல் அவரை சொல்லுவது அவரை அழுக்காக்குறவர்களினுடைய அயோக்கியத்தனமான பிரச்சாரம். அவர் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி என்று அதிகாரத்தில் இருக்கிற ரெண்டு சக்திகளை எதிர்த்து அவர் களத்தில் நிற்கிறார். அதனால் அந்த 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 கருத்து ஏற்க முடியாது.
ஆனா ஒரு இடத்துல மட்டும்தானே சார் பாஜக வந்து எதிர்க்கிறாரு. இப்ப சமீப நாட்களா வந்து பாஜகவை எதிர்க்கிற மாதிரி தெரியலையே. மாநாட்டுல மட்டும்தான் கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு.
ம் பாஜகவை பாஜகவை எதிர்க்க வேண்டிய நேரம் இனி வருகிற நாட்கள். ஏன்னா இப்பொழுது நடைபெறப் போகிற யுத்தம் தமிழ்நாட்டுக்கான யுத்தம். ஆகவே அதிகாரத்தில் இருக்கிற திமுகவின் மீது அவர் கல்லறிகிறார் என்பது இதுதான் கள யதார்த்தம். பிஜேபி எதிர்கொள்வதற்கு அடுத்த களத்துக்கு அவர் தயாராகும் பொழுதுதான் தெரியும்.
இப்ப அரசியல் ஆத்திச்சூடி தெரியாத தவெக தலைவர் விஜய் அவர்கள் பின்னாடி ரசிகர்கள் வந்து கூடுவது வந்து ஒரு ஆபத்தானது அப்படின்னு திமுகவினர்லாம் சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவர்களுக்கு ஆபத்து வந்து விட்டதை அவர்கள் இப்படி வெளிப்படுத்துகிறார்கள்.
ம்.
ரசிகர்கள் கூடுவது ஆபத்தானதுன்னா அது எப்படி? தம்பி உதயநிதிக்கே ரசிகர் மன்றம் வச்சாங்க. ரசிகர் மன்றத்தினுடைய மாநில தலைவர் தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி. அப்படி வைக்கலாமா? அப்போ
ஆனா இந்த ரசிகர் மனப்பான்மையில இருக்கக்கூடியவங்க இந்த கூட்டத்தினால தானே கரூர்ல வந்து அந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்துச்சு.
கரும்பூரில் அசம்பாவிதம் எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு சிபிஐ விசாரணை வெளியே வரும்போது உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும். அவருக்கு கரூரில் ஒரு கூட்டம் குடிச்சா
ம்.
அந்த கூட்டம் அவர் அவருக்கு இருக்கிற செல்வாக்கை, அவருக்கு இருக்கிற ஆதரவை உலகத்திற்கு வெளிக்காட்டியது. அதற்கு பிறகு அந்த சம்பவம் நடந்ததற்கு என்ன பின்னணிங்கிறத நான் சொல்ல முடியாது, சிபிஐ விசாரணையில் தெரிய வரும்.
ஒரு ரசிகர் பின்னாடி இந்த மாதிரி அ, அ, கண்மூடித்தனமா ரசிகர்கள் வந்து கூடுறது நியாயம் அப்படின்னு சொல்லலாமா?
இப்போ ரஜினிகாந்துக்கு பின்னாடி நிற்கிறாங்க, ஒரு ரசிகன் கூட அவருக்கு வீட்டுக்கு வர முடியாது. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல வீட்டு வாசலில் நின்றுட்டு வாழ்த்து சொல்கிறாரு. அவரும் கட்சி தொடங்கணும்னு கணக்கு போட்டார்.
ம்.
ஆன்மீக அரசியல்னு அதுக்கு பேர் வச்சார். ரஜினிகாந்துக்கு வராத துணிச்சல், கமலஹாசனுக்கு வராத துணிச்சல் தம்பி விஜய்க்கு வந்திருக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு அதிகாரங்களை, மத்திய மாநில அரசுகளை எதிர்க்கிற அவருடைய போர்க்குணத்தை நீங்களும் நானும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் மக்கள் ஒப்புக்கொள்வார்கள்.
நடிகரா இருக்கும்போது இந்த மனப்பான்மை இருக்கிறது வேற. இப்ப தவெக கட்சியினுடைய தலைவராக மாறிய பிறகு ஒரு தலைவர்ன்ற மனப்பான்மைக்கு வந்திருக்கணும் இல்லையா? இன்னுமே அந்த ரசிகர்கள் வந்து தன்னை கொண்டாடுவதை வந்து ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
அது வந்து என்னை பற்றி ஒரு செய்தி ஒரு தாளில் செய்தித்தாளில் வருமானா அதை நான் திரும்ப திரும்ப எடுத்து பார்ப்பேன். இது மனிதனுடைய குணம். இது நாஞ்சில் சம்பத்துக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்கும். தம்பி விஜய்க்கும் இருக்குது. மனிதன் பலவீனமான ஜந்து, அவருக்கும் அது இருக்குது, அவ்வளோதான். அதில் அதில் பெரிய குறை காண என்ன இருக்குது?
ஆனா விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக அவருக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்ல. அவர் வெளியிட்ட வீடியோல கூட அது வெளிப்படல அப்படின்னு சொல்லப்படுது.
குற்ற உணர்ச்சி இல்லாமலா நான் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறேன், வலிக்கிறது, என்னுடைய வாழ்நாளை நான் இப்படி ஒன்றை கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்களோடு நான் என்னைக்கும் இருப்பேன்னெல்லாம் சொன்னதெல்லாம் வெறும் வாய்ஜாலமா?
ஆனா அந்த குடும்பங்களை நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அரசாங்கம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க தயாரா? கல்யாண மண்டபத்தை தடுத்தது யார் கொடுக்கக்கூடாதுன்னு? அவர் தான் போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரா கரூருக்கு?
ம்.
கல்யாண மண்டபம் ஒன்றும் கிடைக்கலையே, யார் கொடுக்காம தடுத்தது?
இப்ப அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற பேர்ல தான் விஜய் அவர்கள் வந்து போகல.
இல்லை அரசு இல்லை, அவருக்கு இனி பாதுகாப்பு தான் முக்கியம்.
ம்.
அவர் இனி வெளியில் வரணுமானா அதற்குரிய பாதுகாப்போடு தான் வரணும்.
சரி, அதிமுக பீரியட்ல வந்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு. அதுல பதினேழு பதினேழு பேர் வந்து உயிரிழந்தாங்க. ஆனா அவங்களுடைய குடும்பத்தினரை போய் நேர்ல போய் சந்திச்சார் இல்லையா? நம்ம பகல்ல போனோம் அப்படின்னா நமக்கு நம்ம சுத்தி வந்து ரசிகர்கள் கூடிடுவாங்க, அது பாதுகாப்பற்ற சூழலா மாற வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம இரவு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர் மன்ற அதான் அந்த மாதிரி இப்ப போயிருக்கலாமேன்னு நான் கேக்குறேன்.
ம் போனார்ல, அதுக்கு அனுமதி வாங்கணும்ல.
ம், ம்.
அதுக்கு இப்போ அனுமதி வாங்கணும் அவருக்கு. அவர் அரசியல் கட்சி தலைவர் ஆகி அவருக்கு இவ்வளவு பெரிய மாசு திரண்டதற்கு பிறகு அவர் ஒவ்வொரு அடியை எடுத்து வைப்பதற்கும் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
ம் அந்த குடும்பங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் அவர் செய்துட்டாரு. போய் பார்க்க முடியாத நிலைமையை அவங்கள்ட்ட விளக்கி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்கள வரவழைச்சி பார்த்து என்னைக்கும் உங்களோட இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த கட்சியில் வில்சன் ஒரு தம்பி,
ம்.
ஒரு கல்லூரியினுடைய தாளாளர், அவருடைய கட்சியில் தன்னை இணைத்து கொண்டிருக்கிற அவர் கரூருக்கு சென்று நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் போய் மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு முடிவு செய்து முதல் கட்டமாக கொடுத்துட்டு வங்கி கணக்கில் போடுறதுக்கு வங்கி கணக்கையும் வாங்கிட்டு எல்லார் பேர்லையும் ஒரு இன்சூரன்ஸும் எடுத்து என்னைக்கும் உங்களோட நான் துணை நிற்பேன்னு அந்த கட்சியில் இருக்கிற ஒரு நிர்வாகி, ஒரு பொறுப்பு கூட கிடையாது அவருக்கு.
ம்.
வில்சன் ஒரு கல்லூரியினுடைய தாளாளர் செய்திருக்காரு. எங்கேயாவது எந்த கட்சியிலாவது இதை பார்த்துருக்கீங்களா?
சரி, இப்ப இந்த ரசிகர் மனப்பான்மையால தானே அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துச்சு. இந்த ரசிகர் மனப்பான்மை தமிழ்நாட்டுல நிகழ்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு ஃபெயிலியரா தானே பார்க்க முடியும். கல்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா இந்த கலாச்சாரம்?
இல்லை, இது ஒரு கலாச்சார சீரழிவுன்னு சொல்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர்களும் இந்த இந்த மண்ணினுடைய குடிகள், இந்த மண்ணினுடைய மக்கள். அவர்களை எப்படி ஆற்றுப்படுத்துவது, அவர்களை அறிவார்ந்த தளத்தில் பயணிப்பதற்கு என்ன செய்வது, இது குறித்து எல்லாருமே திட்டமிட வேண்டும். அவர்கள் காணாமல் போய்விடக்கூடாது. அவர்களை கண்டெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை ஆளுமை உள்ளவர்களாக ஆக்க வேண்டும். அரசிடமே திட்டம் இருக்கு. நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்னு அண்ணன் ஸ்டாலின் அரசிலே திட்டங்கள் இருக்கு. இதையெல்லாம் அந்த பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு வழிகாட்டி அந்த இடத்துக்கு அவங்கள கொண்டு வரணும். இது ஒரு பெரிய இமாலய வேலை. அதை செய்வதற்கு இந்த நாட்டில் அரசியல் கட்சி மட்டும் சேர்ந்தா முடியாது. ஒரு தேவாலயத்தில் இருக்கிற ஒரு சங்கைக்குரிய பாதிரியார், ஒரு பள்ளிவாசல் இருக்கிற பேஷிமா, ஒரு திருக்கோவிலில் இருக்கிற குருக்கள், ஒரு அரிமா சங்கத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், சுழற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், ஜேசினுடைய நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், தொண்டு செய்வதற்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பெருமக்கள் எல்லாரும் இதை சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
இப்ப உதயநிதி விசஸ் விஜய் அப்படின்னு வந்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்து யார் பக்கம் நிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் வந்தால் தான் தெரியும்.
ம். இப்ப விஜய் பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
விஜய் பக்கம் போயிட்டாங்களே இளைஞர்கள் எல்லாம்
ம். இப்பவே போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
போயிட்டாங்க.
இப்ப அரசு பயங்கரவாதமும் ம- மத கலாச்சாரமும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவாம தடுக்கணும் அப்படின்னா திமுக மட்டும் போதாது, தாவேக்காவும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ம்.
மதப
திமுக செய்ததை இத்தனை எழுபத்தைந்து ஆண்டுகளாக திமுக செய்ததை தவெக செஞ்சிரும் அப்படின்னு நம்புறீங்களா?
அப்படி இல்லை.
ம்.
அரச பயங்கரவாதம் தன்னுடைய துணையோடு மத பயங்கரவாதம் தமிழ்நாட்டில் படையெடுக்கிறது.
ம்.
அதை எதிர்கொண்டு தடுக்க வேண்டிய பொறுப்பை திமுக செய்து வருகிறது. செய்ய வேண்டிய அதிமுக அவர்களோடையே போய் கரைந்து விட்டது. அதனால ஒரு செல்வாக்குள்ள திமுகவை போல ஒரு வலிமையுள்ள கட்சி தேவைப்படுகிறது. அந்த கடமை இட்டு நிரப்புவதற்கு தம்பி விஜய் வந்திருக்கிறார் என்பது என்னுடைய பார்வை.
இப்ப அறிவு திருவிழா வந்து வள்ளுவர் கோட்டத்துல திமுகவினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை ஒட்டி பண்ணியிருந்தாங்க. அதுல உதயநிதி அவர்கள் வந்து கடுமையா விஜய் அவர்களை மறைமுகமா தாக்கியிருந்தார். ஒரு அரசியலற்ற கூட்டம் விஜய் பின்னாடி இருக்கிறதாகவும், அது ஒரு அட்டை டப்பா தட்டனா உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது தம்பி உதயநிதி ஜாடமடையா சொல்லியிருக்க வேண்டாம், நேரடியாகவே சொல்லியிருக்கலாம்.
ம், ம்.
இவ்வளோ தரம் தாழ்ந்து உதயநிதி பேசியிருக்கக்கூடாது. அருவி திருவிழாவில் அண்ணாவை பற்றி பேசலை, அருவி திருவிழாவில் பாரதிதாசனை பற்றி பேசலை.
ம்.
அருவி திருவிழாவே ஒரு அவதூறு திருவிழாவாக மாறிவிட்டதுன்னு விஜய் சொன்னார்ல, அப்படி அதை ஆக்கிட்டாங்க.
சார், நீங்க முன்னாடி குறிப்பிட்டிருந்தீங்க அறிவு திருவிழாவுல பாரதிதாசன் மற்றும் அண்ணா வந்து புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு. அதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அண்ணாவையே திமுக சமீப காலமாக மறந்துடுச்சு. இது தென் சென்னையில் நடக்க போகிற ஒரு நிகழ்ச்சி. தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம்.
ம், ம்.
இதில் பேசுகிறவங்க இந்த போட்டிருக்கவங்க எல்லாம் திமுகவே கிடையாது.
ம், ம்.
டாக்டர் காந்தராஜ், ராஜா கம்பீரன், பேரலை இந்திரகுமார், சுபேர் ஜமால், பொன்ராஜ் வெள்ளைச்சாமி, மகிழினி மணிமாறன், லட்சுமி கணேசன், செல்லங்குப்பம் சுப்பிரமணி, குரு குருன்னு எல்லாம் போடுறாங்க. அண்ணாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை திமுக கொடுக்கலைங்கிறதுக்கு இந்த அறிவி திருவிழா ஒரு சாட்சி. ஏன்னா அண்ணாவை பற்றி யாரும் அங்கே பேசவே இல்லை. அண்ணாவின் இயக்கம் அது, ஆனால் அண்ணாவை பற்றி பேசலை.
ம், ம்.
முப்பெரும் விழா கொண்டாடினார்கள். அண்ணாவை பற்றி தமிழ்நாட்டில் எங்கேயும் யாரும் பேசலை.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது அதான் இந்த ஹீரோ ஒர்ஷிப்.
ம்.
அதுக்கு திமுக பலியாயிடுச்சு.
தங்களை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடயா?
அதை மட்டும்தான், அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். இப்ப விஜய், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரியார், அண்ணா அப்படிலாம் பேசுறாரு. ஆனா பிரதானமா அவங்கள பத்தி எதுவும் பேசுற மாதிரி தெரியலையே.
அதுக்கு அதுக்கு அவருக்கும் பயிற்சி கொடுக்கணும்.
ம், ம்.
யாருக்கு?
ஒருவேளை பெரியாரிசம் அண்ணாயிசம் பேசினாதான் தமிழ்நாட்டுல வந்து எடுபடும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுறாரா?
இல்லை, பெரியாரையும் அண்ணாவையும் அலட்சியப்படுத்துறவங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இடம் இல்லை.
ம், ம், ம். அதனாலதான் விஜய் அவர்கள் தலைவர்களாக எடுத்துக்கிட்டார்.
அதனால தான் சொல்றாரான்னு சொன்னால் அது கூட அவருக்கு அரசியல் யுக்தி, அதை நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
சொன்னாரேன்னு மகிழ்ச்சி அடையலாம்.
ம், ம். இந்த அறிவியல் திருவிழால பல பேச்சாளர்கள் வந்து பேசியிருந்தாங்க. உங்களை ஏன் அழைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் என்னை நிராகரிக்கிறார்கள், என்னை அலட்சியப்படுத்துகிறார்கள், என்னை ஆறாவது விரலாக கருதுகிறார்கள், நான் அவசியமற்றவன் என்று எண்ணுகிறார்கள்.
ம்.
அதுக்கு காரணம் அந்த சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட அன்றைக்கு குமுதம் தமிழ்
ம், ம்.
ஏடு என்னிடத்துல அலைபேசியில் கேட்டாங்க, இப்படி சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவு போட்டுட்டாங்க சுப்ரீம் கோர்ட், என்ன கருதுகிறீர்கள்னு கேட்டால நான் சொன்ன ஒன்றும் இல்லை, இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி. கையறு நிலையில் கை பிசைந்து நிற்கிற தவெக அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறதுன்னு சொன்ன.
ம், ம்.
இது அவங்களால ஜீரணிக்க முடியல.
சரி, அவங்களால ஜீர்ணிக்க முடியல. நீங்க இதனுடைய நீட்சியாக தான் இப்ப தவெகவுக்கு சார்பாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லப்படுதே.
தவெக சார்பாக நான் பேசலையே.
ம், ம்.
என்ன தந்தி தொலைக்காட்சியில் அசோகவர்ஷினி கூப்பிட்டாங்க, நீங்கள் மக்கள் மன்றத்தில் பேசி ரொம்ப நாளாச்சு, குடியுரிமை திருத்த சட்டத்தை கண்டித்து பேசுனீங்க, அதுக்கப்புறம் இது இது வரைக்கும் உங்களை நாங்களும் கூப்பிடலை, சாரி மன்னிச்சுக்கிடுங்க, நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. வாரேன்னு என்ன தலைப்புன்னு கேட்டேன். இனிமேல் தான் சொல்லுவேன்னாங்க. சொன்ன அன்னைக்கு அண்ணா நீங்கள் விஜய் எதிர்த்து பேசணும்னாங்க.
ம், ம்.
கோடி கொடுத்தாலும் விஜய் எதிர்த்து பேச மாட்டேன்னு சொன்னேன். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாங்க. என்ன தலைப்பை சொல்லு அப்படின்னா, சரியான திசையில் பயணிக்கிறாரா விஜய், இது தலைப்பு.
ம்.
விஜய் எதிர்த்தெல்லாம் நான் பேச மாட்டேன். அப்போ ஆதரித்து பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பேசுகிறேன்னு நான் போனேன், பேசினேன். பெரிய மரியாதை கிடச்சி.
ஆனா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இரண்டு ஆண்டுகள் ஆகுது. இப்பதானே அவருக்கு ஆதரவா வந்து நீங்க பேசுற மாதிரி இருக்கு.
இல்லை, அன்னைக்கே கட்சி தொடங்கின அன்னைக்கே
ம், ம்.
அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னார்ல, அப்போதே அவர் என்னுடைய மனதை கவர்ந்தார்.
சரி.
அவருடைய கொடியில் இருக்கிற ரெண்டு யானைகள் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம். அது மன்னர்கள் போருக்கு போகிற பொழுது வாகை பூக்களை சூடிக்கொண்டு போவார்கள் என்பது நமது போர் மரபு. அந்த வாகை பூவை அந்த கொடியில் வச்சார். அதுலேயும் அவர் என்னை கவர்ந்தார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார் என்பதற்கு விக்கிரவாண்டி, மதுரை கூட்டங்கள் நிலைநிறுத்தியது. திமுக கூட்டம் ஆறரை மணிக்கு முடிஞ்சிடுச்சு முப்பெரும் விழா கரூரில்.
சரி. ம். ம். ம்.
இங்கே ஏழு மணி நேரம் கரூரில் அவருக்கு பேச்சை கேட்க காத்து நிற்கிறான். அதனால் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறத நான் உள்வாங்கி கொண்டேன். அவருடைய கட்சியில் போய் சேரணும்னோ அவரை ஆதரித்து பேசி வாழ்க்கை நடத்தணுங்கிற நிலையில் நான் இல்லை. அப்படி ஒரு எண்ணமும் எனக்கு இல்லை. நான் உண்மையை சொன்னேன். யானை பிளிரும், நாய் குரைக்கும், வௌவால் தாவும், இது உண்மை. அது மாதிரி விஜய்க்கு செல்வாக்கு இருக்குங்கிறத சொன்னேன், அவ்வளவுதான்.
ம். ஆரம்பத்திலிருந்தே நீங்க அவருக்கு ஆதரவா தான் இருக்கீங்க.
அதே ஸ்டாண்டாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க ஒரு காணொளியில சொல்லியிருந்தீங்க, என்ன தவெகவுக்கு வந்து கூப்பிடல, கூப்பிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு முகநூல்ல போயிட்டு இருக்கே.
இல்லையே, இல்லை இல்லை.
ம்.
அந்த தம்பிகளெல்லாம் என்னை கூப்பிடுறாங்க, யாருன்னே எனக்கு தெரியாது.
ம். ம்.
என் நம்பரை எப்படியோ வாங்கி கூப்பிட்டு என்ன தாவைக்கு வாங்கினா தலைவர் வந்து பாருங்கண்ணா அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம். ஆனா நீங்க அந்த மாதிரி சொல்லலையா?
நான் சொல்லலை, அது நான் நான் முடிவெடுக்க முடியாது தம்பி.
வருத்தம் தான் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரியும்.
வருத்தம் யார் அவங்க கூப்பிடாததா?
ஆ ஆமா, நீங்க சொன்ன மாதிரியும் தான் முகநூல்ல போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்று சொல்ல.
இப்ப நீங்க அதே தந்தி டிவில இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ ஏதாவது ஒரு கட்சி வந்து கூட்டம் கூடுது அப்படின்னா அந்த கூட்டம் வந்து கூடுறதுக்கு அவ்வளோ பாடுபடுறாங்க, இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல கொடுக்குறாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு தானாவே கூடுது, அதை பார்த்தா எனக்கு அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட அங்க கரூர்ல ஏழு மணி நேரம் மக்கள் வந்து காத்துட்டு இருந்தாங்க. அது வந்து நமக்கு தமிழ்நாட்டு மக்களை பார்க்கும்போது என்ன ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு இவ்வளவு நேரம் வந்து நிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கோபம் வருது இல்லையா? நீங்க ஆனா அதை ஆதரவா சொல்றீங்க, ஏழு மணி நேரம் வந்து மக்கள் நிக்கிறாங்க அப்படின்னு.
பத்து மணிக்கு நான் பேச ஆரம்பிக்கிறேன்
ம்.
அருப்புக்கோட்டை தொகுதியில்.
இன்னைக்கு இருக்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் தங்கம் தென்னரசு அப்பாவை ஆதரித்து கல்லூரியிலேருந்து படிப்பை முடிச்சுட்டு திமுகவில் சொற்பொழிவாளராகி கலைஞர் கலந்து கொள்ளுகிற மேடையில் பத்து மணிக்கு நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஆணையிட்டே யார் தடுத்தாலும் அலைகிடல் ஓய்வதில்லை, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொன்ன பாடிய கலைமாமணி முத்துக்கூத்தனுடைய பாவை கூத்து நடந்து முடிந்தது. நான் மேடை ஏறினேன். தலைவர் வர்றது வரைக்கும் நீ தாண்டா பேசுகிறேன்னார் தங்கப்பாண்டியன். அவர் தான் வேட்பாளர். அவர் எப்போ வருவாருன்னான்னு கேட்டேன்.
ம்.
எப்போ வருவாருன்னு எப்படிரா தெரியும்? அவர் வழிநடு கூட்டம் அட்டன் பண்ணிட்டு வர்றாரு, நீ அவர் வர்றது வரைக்கும் பேசு, விலாவாரியாக பேசு, விளாசி தள்ளு அப்படின்னார். நான் இரவு பத்து மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு முடித்தேன். இதுக்கு பேர் என்னது?
ம்.
இப்படி தான் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் நடந்திருக்கு. இந்த பிரச்சாரத்தை திட்டமிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் சேஷன், டி என் சேஷன் தலைவராக இருந்த பொழுது, தேர்தல் ஆணைய தலைவராக இருந்த பொழுது பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு கட்டளையிட்டதே திராவிட இயக்கத்தை ஒடுக்கிறதுக்கு தான்.
ஆனா அங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு நடிகர், அவர் பார்ப்பதற்கு தானே அவ்வளோ கூட்டம் கூடுது. அது தப்புன்னே நீங்க வந்து குறிப்பிட மாட்டீங்களே.
அப்புறம் அவருக்கு ரசிகர்கள் அவரை பார்க்க கூட தானே செய்வாங்க. இதில் என்ன இருக்கு?
ம். ஆனா ஒரு சினிமா மோகம் வந்து தமிழக மக்களிடம் அதிகமாவே இருக்கு இல்லையா?
இருக்கு.
அது தப்பு இல்லையா? அது அந்த தவறுனால தானே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க.
இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை.
ம்.
கலையின் மீது மோகம் உள்ளவர்கள் தமிழர்கள்.
ஆனா அதுக்காக தன் தங்களுடைய உயிரே கொடுக்கணுமா?
உயிரை கொடுத்ததுக்கு யார் காரணம்?
ம். விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் அப்படின்னு சொல்லப்படுது.
அவர்கள் தான் காரணம். அவர்கள் தான் காரணம்.
ம்.
கூட்ட நெரிசல், தள்ளுமுள்ளு, நம்ம இங்கே நின்னா பாதுகாப்பு இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு உணர்வு வேண்டாம். என்னை கேட்டால் அரசையோ தம்பி விஜயையோ குறை சொல்வதுக்கு முன்னாடி அதில் அதை தன்னை தற்காத்து கொள்ளாத அவர்கள் தான் காரணம். விஜய் சொல்லியிருக்காரா, குழந்தைகளோட வராதீங்க, குழந்தைகளோட வந்தாங்க. வயதானவர்கள் வராதீங்க, வயதானவர்கள் வந்தாங்க. வய நோவு நோயிற்றவர்கள் வராதீங்க, வந்தாங்க. அப்போ என்ன காரணம்? விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கை காட்டுது.
ம். ம்.
இதை திட்டமிட வேண்டியது தம்பி விஜயினுடைய பொறுப்பு. இனிமேல் திட்டமிடுவார்னு நினைக்கிறேன் நான்.
சரி, இந்த அரசியலற்ற கூட்டத்தை உருவாக்குனது யார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த அரசியலற்ற கூட்டத்தை?
இப்ப விஜய் பின்னாடி வந்து அரசியலற்ற கூட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கூட்டத்தை உருவாக்குனது யார்?
அவங்கள்ட்ட ஒரு அரசியல் இருக்கே.
ம்.
ம்
அவர்கிட்ட அரசியல் இருக்கு அப்படின்றீங்க.
இருக்கு இருக்கு.
ம்.
ம்
சரி, இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தனித்து நின்னா வெற்றி பெறுவாரா? இல்ல கூட்டணியோடு சேர்ந்தா வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான தகுதிக்கு வந்துட்டார். ஆனால் யுத்த களத்தில் அவர் எப்படி வீகம் வகுக்கிறார், எப்படி பிரச்சாரம் செய்கிறார், என்ன வாக்குறுதியை மக்களுக்கு தருகிறார்னெல்லாம் பார்த்து தான் அதெல்லாம் முடிவு பண்ணணும்.
இப்ப காங்கிரஸ் கட்சியும் தவெக கட்சியும் வந்து கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு வந்து பேசப்படுதே.
இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகம் விற்கிற பத்திரிகை தந்தி, அதனுடைய தலைப்புச் செய்தியே அதுதான்.
ம், ம்.
விஜய்கிட்ட பேசிட்டார் ராகுல் காந்தி, கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம். இப்ப திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வந்து வெளியேற
அந்த முடிவுக்கு ஏற்கனவே அவங்க வந்து மொன முனகல் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி தோழமை கட்சியாக இருக்கிறோம் என்பதையும் கூட மறந்துட்டு எல்லை தாண்டி திமுகவை காயப்படுத்தினார்.
ம், ம்.
அது மாதிரி விருதுநகர் எம்பி அவரும் அந்த ஆசையை வெளிப்படுத்திட்டார். காங்கிரஸ் சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் அதை வெளிப்படுத்திட்டார். எந்த காங்கிரஸ்காரனை நான் பார்த்தாலும் கேட்குறேன், இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கான்னு கேட்டேன், ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறான்.
ம். காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் வந்து தொண்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பதவியில இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து இன்னும் பேசலையே.
சொல்ல மாட்டாங்க.
ம், ம்.
தொண்டர்கள் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க.
இப்போ திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறிச்சு அப்படின்னா எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து குறையும் இல்லையா? அதை வந்து மைண்ட்ல வச்சிருப்பாங்கல்ல. நம்ம நமக்கு வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து எம்பிக்கள் தானே முக்கியம்.
ஆமாம்,
சட்டமன்றத்தை எடுத்துக்கிட்டு அதை விட்டுருவாரா?
ராகுல் காந்திக்கு எம்பிக்கள் அதிகம் வேணும்,
ம்.
அதுக்கு விஜய் பயன்படுவார்னு நினைக்கிறார் அடுத்த தேர்தலுக்கு. இனி ஒன்று, விஜய்க்கு செல்வாக்கு கேரளாவில் அதிகமாக இருக்கு. கேரளாவிலையும் தேர்தல் வரப்போகுது.
ம்.
பாண்டிச்சேரியில திமுக ஆட்சி கொண்டு வரணும்னு திமுக திட்டமிடுகிறது. அண்ணன் ஜெகத் ரட்சகனை பாண்டிச்சேரி தேர்தல் பொறுப்பாளராக தலைமை அறிவிச்சிருக்கு. போன சட்டமன்ற தேர்தலையே நான் முதலமைச்சர் ஆக்கி காட்டுறேன், இல்லைன்னா நான் சாக செத்துருவேன் அப்படின்னு அறிக்கை பேசினார்.
ம். ஆமா.
அந்த ஜெகத் ரட்சகனை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அந்த பாண்டிச்சேரியில காங்கிரஸ் ஆட்சியை அப்புறப்படுத்த திமுக திட்டமிடுவது மாதிரி ஒரு தோரணை வந்தாச்சு. அப்போது பாண்டிச்சேரியிலையும் காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வரணும்னா விஜய் ஆதரவு வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
பாண்டிச்சேரி, கேரளா, தமிழ்நாடு, இது போக தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திராவிலையும் தம்பி விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு.
ம்.
வர்ற நாள் அதை பயன்படுத்திக்கிடலான்னு ஒரு துறைநோக்கு பார்வையோட தான் இந்த யோசனை இன்னைக்கு வைக்கிறாங்க அவங்க.
ஒருவேளை காங்கிரஸும் தவெக கட்சியும் கூட்டணி அமைச்சு தோல்வியில முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது அடுத்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் பிரதிபலிக்கும் இல்லையா? அதையும் யோசிப்பாங்கல்ல.
இல்லை, அது சொல்ல முடியாது.
ம் ம்
அது அவங்க செய்கிற பிரச்சாரத்தையும் அவங்க அணுகுமுறையும் பொறுத்து.
ம். இப்ப தனித்து நின்னா வந்து தவெக வெற்றி பெறாது அப்படின்னு சொல்றீங்களா?
தனித்து நின்றால் தனித்து நின்றாலும் திமுகவுக்கு சவாலாக இருக்கும் தவெக.
இப்ப சிபிஐ வந்து தவெகவை தன்னுடைய கையில வச்சிருக்கு, கைப்பாவையா வச்சிருக்கு, அதனால பாஜக கூட கூட்டணி போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம் பாஜகவுக்கு கூட கூட்டணி போனா விஜய் தற்கொலை செய்கிறாருன்னு அர்த்தம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.